மாண்புமிகு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுந்து நீங்கள் தான் அனுமதி கொடுத்தீர்கள் என்கிறார். இந்த பக்கம் மாண்புமிகு அமைச்சர் ஐயா துரைமுருகனும் மாண்புமிக்க முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் எழுந்து இல்லை இல்லை நீங்கள் தான் அனுமதி கொடுத்தீர்கள் என்று. நாங்கள் அதை பார்க்கிற நாங்கள் என்ன செய்வது? நீங்கள் 200 பேருமே சிறந்த ஆட்டக்காரர்கள் தான், நன்றாக விளையாடுகிறீர்கள். எங்களை ஏமாற்றி அவர் சொல்லுகிறார், நீங்கள் தான் முதன் முதலாக தம்பித்துரை தான் அதை அனுமதித்தார், அனுமதி கொடுத்து ஒப்புதல் கொடுத்து விட்டு வந்தார். அவர் சொல்றார் நான் கொடுக்கல. 2004, 2024, 25 இந்த காலகட்டங்களில் ஐயா துரைமுருகன் தான் இதற்கு அனுமதி கொடுத்தார் என்று இவர் இந்த எதிர்க்கட்சி மாறி மாறி ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார். இவர் சொல்லுகிறார் நீங்க சரியில்லை என்று, அவர் சொல்லுகிறார் நீங்க சரியில்லை என்று, நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் ரெண்டு பேருமே சரியில்லை, உங்களை ஒழித்தால் தான் நாடு மக்களும் நிம்மதியாக வாழ முடியும் என்று நாங்கள் சொல்லுவோம். இப்படித்தான் துணை முதல்வராக இருக்கும்போது அன்று இதே எங்க ஐயா TR Balu இதே மாதிரி வலைகள் தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்தது இருக்கிறது. என் உடன் பிறந்தார்களே, நாங்கள் தான் மீத்தேன் ஈத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தோம் என்று பெருமையோடு பேசிய பெருமக்கள் இவர்கள்.